யானையை தத்தெடுத்த நடிகர் சிவகார்த்திகேயன். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் 2000த்திற்கும் மேற்பட்ட விலங்குகள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் நடிகர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சிங்கம், புலி, யானை போன்றவற்றை தத்தெடுத்து அதற்கான பராமரிப்பு செலவுகளை வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் நடிகர் சிவகார்த்திகேயன் பிரகிருதி என பெயர் சூட்டப்பட்ட யானையை 6 மாதத்திற்கு தத்தெடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் இதற்கான உணவு மற்றும் பராமரிப்பு செலவுகள் அனைத்தையும் நடிகர் சிவகார்த்திகேயன் வழங்குவார் என வண்டலூர் உயிரியல் பூங்கா நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று விலங்குகள் தத்தெடுப்பதற்கு செலவிடப்படும் வருமானத்தை வருமான விதியிலிருந்து வருமான வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. இதுபோன்ற முக்கிய நிறுவனங்கள், பிரபலங்கள் விலங்குகளை தத்தெடுப்பதன் மூலம் அதன் பராமரிப்பு எளிதாக அமையும் என உயிரியல் பூங்கா அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.